அனைவருக்கும் வணக்கம். உங்கள் TTkumar. இன்னைக்கு திருப்பத்தூர் நகரத்தில் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு காலையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஒரு நகராட்சி கமிஷனருக்கு ஒரு மனு கொடுத்துருக்கோம். இந்த மனுவுடைய சப்ஜெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு திருப்பத்தூர் நகரத்தை ஒட்டியுள்ள பெரியார் நகரில் ஒரு சுடுகாடு இருக்குது. அந்த சுடுகாடு வந்து நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய பெரியோர்கள், எவ்வளவோ தலைவர்கள், தாத்தா பாட்டி, அப்படி அது போன்ற உள்ள பெரியவர்கள் எல்லாம் அங்கே அடக்கம் பண்ண இடம். அந்த அடக்கம் பண்ண இடத்துக்கு நம்ம போகணும்னா அந்த இறுதி ஊர்வலத்தில் போது ஒரு ஈமச்சடங்கு செய்கிறதுக்கு அன்றைக்கு இந்த மின்சார தகனத்தை அமைக்கிறது நம்ம போகணும்னா அந்த இடத்துல வந்து ஒரு 2 மணி நேரம் நமக்கு தேவைப்படுது. அந்த 2 மணி நேரம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த உள்ள சுடுகாட்டுக்குள்ளே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து ஒரு நகராட்சியினுடைய சுடுகாடு. நகராட்சி வந்து இன்னைக்கு வந்து இந்த நகராட்சி அந்த இடத்த வந்து நிர்வாகம் பண்ணக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மரம், செடி, கொடி, குப்பை, கண்ணாடி பாட்டிலுங்க, இப்படி சீட்டுக்கட்டு. அதுக்கு காரணம் என்னென்னா, நாங்கள் இன்னைக்கு வந்து நேரடியாக போய் அந்த சுடுகாட்டை பார்வையிட்டேன். அந்த பார்வையிட்டதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மோசமாக பின்னாடி வந்து குப்பைங்களை கொட்டி வச்சு அங்கே குப்பைங்களை பிரிச்சுட்டு இருக்கிறாங்க. அது உள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா கழிவு நீர், பயங்கரமான ஒரு கழிவு நீர், கிட்டத்தட்ட வந்து கொசுக்களோட அந்த இடத்துல வந்து நம்ம சொல்லக்கூடாது, அவ்வளோ மோசமான இடமா அந்த இடம் மாறி இருக்கு. எங்கேயுமே ஒரு சுகாதாரம் இல்லை. லைட்டு சாயந்தர நேரத்தில் ஒரு நம்ம வந்து ஒரு இன்னைக்கு வந்து ஒரு சடங்கை நம்ம வந்து அடக்கம் பண்ணணும்னு போனால் சரி, மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே உட்கார்றதுக்கு ஒரு சேருங்க ஒழுங்கா இல்லை, அந்த இடங்கள் சுத்தமாக இல்லை, கொசு தொல்லைங்களா இருக்குது, லைட் இல்லைங்க, இவ்வளோ மோசமாக இருக்குது. அதனால இதை கண்டித்து, இது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு 36 வார்டுலையும் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூரில் எங்கே பார்த்தாலும் வந்து குடிதண்ணீர் பிரச்சனையாக இருக்குது. முன்னெல்லாம் வந்து நம்முடைய மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் எங்களுடைய மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் அண்ணன் KC Veeramani அவர்கள் காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தை வந்து 1200 கோடி ரூபாயில இன்னைக்கு நம்ம செயல்படுத்திருக்கோம். அந்த திட்டத்தை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 10 நாளைக்கு ஒரு முறை, 15 நாளைக்கு ஒரு முறை குடிதண்ணீர் வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலையா இருக்குது. அந்த குடிதண்ணீரும் வந்து பார்த்தீங்கன்னா சரியான நேரங்களில் மக்களுக்கு தகவல் தெரிவிக்காத நேரங்களில் தகவல் தெரிவிக்காம இரவு நேரங்களில் தண்ணி விடுறாங்க. ஒரு குறிப்பிட்ட நேரம்ன்றதே கிடையாது. அது வந்து மக்கள் பயன்பாட்டுக்காக தான் அந்த குடிதண்ணீர். அதை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தினாதான் அவங்க அதை பிடிச்சி வச்சுப்பாங்க, சேமிச்சு வச்சு தண்ணி உபயோகப்படுத்துவாங்க. அந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு நிலைமையில இன்னைக்கு திருப்பத்தூர் நகராட்சி இருக்குது. அது மட்டும் இல்லாத 36 வார்டுலையும் பார்த்தீங்கன்னா தெருவிளக்கு ரொம்ப மோசங்க. தெருவிளக்கு எப்போ எரியும் எப்போ ஆஃப் ஆகுன்ற நிலைமை இல்லை. முக்கியமான ஜங்ஷனுங்களே இன்னைக்கு லைட் இல்லாத ஒரு சூழ்நிலையா இருக்குது. இதெல்லாம் கேட்கறதுக்கு யாருமே இல்லைன்ற மாதிரி ஒரு சூழ்நிலையில அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நாம நினைக்கிறது தான் இன்னைக்கு சொல்றாங்க, திராவிட மாடல் ஆட்சி, நாங்க தான் வந்து இன்னைக்கு சிறப்பாக ஆட்சி செய்யறோம்னு சொல்றாங்க.
நீங்கள் வந்து பாருங்கள், எங்கள் கூட வாங்க, நாங்கள் திருப்பத்தூரில் யாருனாலையும் வாங்க, நான் வந்து கூப்பிட்டு போகிறேங்க. கூப்பிட்டு போய் பார்க்கலாம், அந்த வார்டுங்களை எப்படி இருக்குது, சூழ்நிலை எப்படி இருக்குது பாருங்கள். அதே மாதிரி காவாயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா தூர்வாரம் இல்லைங்க, பல வருஷ கணக்கில் அதை விட்டு வச்சிருக்கிறாங்க. மணல் குப்பைகள் எல்லாம் அந்த காவாயில் அடைச்சிருக்குது, அதை தூர்வாராமல் இருக்குது. இப்படி அதே போல் நாய் குழந்தைங்கள்லாம் போகிறாங்க, குழந்தைங்கள நாய் கடிக்கிறத நீங்கள் தமிழ்நாட்டில் பார்த்துருக்குறீங்க. இங்கேயும் அதே பிரச்சனை தான். 36 வார்டுலையும் கட்டுக்கடங்காத நாய்கள் இருக்குது, அதை கட்டுப்படுத்த முடியல. குப்பைகளும் பார்த்தீங்கன்னா அங்கங்கே குப்பைகள் மலை போல இருக்குது, அந்த குப்பைகளை எடுக்க மாட்டேங்கிறாங்க சரியா, அதனால கொசு தொல்லைகள் அந்த பிரச்சனைலாம் இருக்கு. இப்படி நகராட்சியின் மூலியமா அடிப்படை வசதிகளை செய்யக்கூடிய இந்த நகராட்சி நிறைய நிறைய வசதிகளை செஞ்சு தராம மக்களுக்கு ரொம்ப துன்பத்தை ஏற்படுத்துறாங்க. இந்த திமுக ஆட்சி வந்த காலத்துல இருந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 4 வருஷ காலமா மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க, மக்களுடைய கருத்துக்கள் என்ன, எதையும் கேட்கறதுக்கு ஆள் இல்லைங்க. ஒரு நகராட்சி தலைவராக இருக்கட்டும், கமிஷனராக இருக்கட்டும், காலையில் எழுந்து வார்டுங்களுக்கு போயிட்டு வார்டினுடைய மக்களுடைய பிரச்சனை கேட்கலாம், கிடையாதுங்க. அதனால தயவு செஞ்சு இதை வந்து நீங்கள் வந்து இதை சரி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி இன்னைக்கு காலையில் நாங்கள் கமிஷனரை பார்த்து பெட்டிஷன் கொடுத்துருக்கோங்க. 2 நாளைக்குள்ளே இதை சரி பண்ணி கொடுக்கணும். நான் சொல்றது 2 நாளில் எல்லா விஷயமும் பண்ணலன்னா கூட இந்த சுடுகாட்டை மட்டுமாவது முதல்ல கிளீன் பண்ணி கொடுங்கன்னு கேட்டிருக்கோம். அந்த ஆனால் அப்படி கொடுக்காத பட்சத்தில் நாங்கள் வந்து எங்களுடைய தலைமையில் எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் அவர்களையும், அதே போல் எங்களுடைய மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் அண்ணன் KC Veeramani அவர்களிடத்திலும் எடுத்து சொல்லி தலைமைக்கு தெரியப்படுத்தி மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம். இது மூலியமா ஆர்ப்பாட்டம் நடத்தினாதான் இது விடிவு காலம் வரும்னா நிச்சயமா நாங்கள் அதுக்கும் தயாரா இருப்போம். கூடிய விரைவில் இந்த திருப்பத்தூர் நகராட்சி ஒரு நகர முடியாத ஒரு ஆட்சியா இருக்கிற இந்த சூழ்நிலையில இனியாவது இருக்கின்ற ஒரு வருடமாவது மக்களுக்கு நீங்க சேவை பண்ணலன்னா நாங்க அப்பப்ப தட்டி கேட்போம் கேட்டு அனைவருக்கும் இந்த நேரத்தில் என்னோட பணிவான நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.